ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்கிட்ட நிறைய பேர் கொஞ்ச நாளாக கேட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் ஏன் கமெண்ட்ஸுக்கு முந்தைய மாதிரி ரிப்ளை பண்ண மாட்டீங்க? நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய ஆள் ஆன உடனே நீங்களும் எல்லார மாதிரி மாறிட்டீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க பார்த்துருங்க. அது என்ன தெரியுமா? எங்கள் வீட்டில் தொடர்ந்து ஒரு மாதம் மட்டும் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மாறி மாறி அஞ்சு பேருக்கு இந்த ரொட்டேஷனில் இந்த நமக்கு இப்போ ஷிஃப்ட் அடிப்போம்ல வேலையில், ஒரு காலையில் உனக்கு நைட் ஷிஃப்ட்டு, உனக்கு காலையில் டியூட்டி, ஒரு மத்தியானம் டியூட்டி, சாயங்காலம் டியூட்டி அப்படின்னு சொல்லி ஷிஃப்ட் போடுவாங்க தெரியுமா? எங்கள் வீட்டில் அதே மாதிரி தான் அஞ்சு பேருக்கு மாறி மாறி ஷிஃப்ட் முறையில் காய்ச்சல் வர தொடங்கிடுச்சுடா. எனக்கு வந்தது, வீட்டுக்காரங்களுக்கு வந்தது, பிள்ளைகளுக்கு வந்து, அப்படி ஒவ்வொருத்தருக்கா முடிய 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 நான் ஸ்டாப் அதற்கு அம்மா போட்டு தொடர்ந்து போயிட்டே இருந்தேன். அப்போ அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு வீட்டு வேலை, வெளி வேலை, அது இதுன்னு சொல்லி எல்லாம் பார்த்து எனக்கு சரியான நேரம் கிடைக்காதனால என்னால் எவ்வளோ பேருக்கு ரிப்ளை பண்ண முடிஞ்சோ நான் அவ்வளோ பேருக்கு ரிப்ளை பண்ணேன். சில நிறைய பேருக்கு பண்ண முடியல. அதில் தான் இந்த மிஸ்டேக் வந்துச்சு, சரியா? தப்பாக எடுத்துக்காதீங்க. சூழ்நிலை அந்த மாதிரி ஆகிப்போச்சு. காய்ச்சல் வரலன்னா இந்த மாதிரி இருந்திருக்கேன். ஏன்னா பிள்ளைகளுக்கு காய்ச்சல்னா பிள்ளைகளை பார்க்கணும், எனக்கு காய்ச்சல்னா நான் மாத்திரை தின்னுட்டு நான் பாட்டு தூங்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் தான் மாட்டினது. இப்போ எல்லாருமே நார்மல் ஆகிட்டோம் ஓரளவுக்கு. எல்லாரும் back to home, back to normal லைஃப்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்துட்டோம். அதனால் இனி எல்லாருக்கும் கமெண்ட்ஸுக்கு என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரிப்ளை பண்ணுவேன், சரியா? தப்பாக எடுத்துக்காதீங்க. இதுதான் நடந்துச்சு பார்த்துருங்க.